கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். வார்த்தையாக இருந்த இயேசு, சகலத்தையும் படைத்த இயேசு, தேவனாக எப்போதும் இருக்கிற இயேசு, உலகத்திலே ஒளியாக வந்த இயேசு, அவரை விசுவாசிக்கிற, அவரை ஏற்றுக்கொள்ளுகிற எந்த மதத்தை, எந்த இனத்தை, எந்த மொழியைச் சேர்ந்த மனிதனையும் தம்முடைய பிள்ளையாக்குகிற இயேசு கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராக இந்த பூமியிலே வந்தார். நமக்குள்ளே, மனிதர்களுக்குள்ளே வாசம் பண்ணினார் அல்லது குடியிருந்தார். அவருடைய மகிமையை கண்டோம். யாருடைய மகிமை? இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமை, படைப்பின் மகிமை, மாற்றுகிற மகிமை, ஒளியை கொடுக்கிற மகிமை, சாட்சியாக நிறுத்துகிறவருடைய மகிமை, அதை நாம் கண்டிருக்கிறோம். அந்த மகிமை பிதாவுடைய மகிமைக்கு ஒப்பான ஒரு மகிமையாக அதை நாம் காண்கிறோம். யோவான் என்பவன் இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்கிறான். என்ன கொடுக்கிறான்? எனக்கு பின்வருகிறவர் எனக்கு முன்னிருந்தவர், ஆகையால் அவர் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று சொல்லியிருந்தேனே, அவர் இவர்தான். பாருங்கள், யோவானுக்கு ஆறு மாதம் இளையவராக இந்த பூமியில் பிறந்தவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யோவான் ஸ்நானகன் ஆறு மாதம் மூத்தவர். ஆனால் அவர் என்ன சொல்லுகிறார்? இந்த பூமியிலே அவர் எனக்கு பின்னால் பிறந்திருந்தாலும் அவர் எனக்கு முன்னே இருந்தவர். அப்படின்னா என்னது? ஆதியிலே இருந்து இருக்கிறவர் அவர். ஆகையால் அவர் என்னிலும் மேன்மையுள்ளவர், நான் மனிதன், அவர் மேன்மையானவர் என்று அவன் சொல்லுகிறான். அவர்தான் இவர் என்று இயேசுவை ஜனங்களுக்கு அடையாளம் காட்டுகிறான். பிரியமானவர்களே, நீங்களும் நானும் சாட்சியாக இருக்கணும்னு தேவன் நம்மளை இந்த பூமிக்கு அனுப்புனார்னு சொன்னேன் இல்லையா? அப்படின்னா நீங்களும் நானும் அந்த இயேசுவை காட்டணும். இயேசு இவர்தான் என்பதை நம்முடைய வார்த்தையாலும் வாழ்க்கையாலும் நாம் மற்றவர்களுக்கு காட்டணும். சத்தமிட்டு கூறினானாம். இயேசுவை அறிவிக்கிறதுல கிறிஸ்தவர்கள் வெக்கப்படக்கூடாது. இயேசுவின் பிள்ளைகள் என்று சொல்லுவதற்கு கிறிஸ்தவர்கள் தயக்கம் காட்டக்கூடாது, தைரியமாக சொல்ல வேண்டும். அடுத்தது அவன் சொல்லுகிறான், இயேசு கிறிஸ்துவின் பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராய் வந்த இயேசு பரிபூரணமுடையவர் இயேசு. அவர் மூலம் நம்ம எல்லாருக்கும் கிருபை மேலே கிருபை கிடைக்குதுங்க, மன்னிப்பு மேலே மன்னிப்பு கிடைக்குதுங்க, அன்பு மேலே அன்பு கிடைக்குதுங்க. நம்முடைய பாவங்களை தொடர்ந்து இயேசு மன்னிக்கிறார். அறிக்கையிடும் போதெல்லாம் நம்மை சுத்திகரிக்கிறார். ஆகவே அந்த பரிபூரணமாக இயேசு கிறிஸ்துவின் கிருபையை நீங்களும் நானும் அனுபவிக்க நம்மை நாமே அர்ப்பணிப்போம். நாம் அவை விசுவாசிப்போம். ஆண்டவர் தாமே நம்மை கிருபையின் மேல் கிருபையடைய செய்வாராக. ஆமேன்.